இன்றைக்கி நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக தேர்தல் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்தில் காலையிலேருந்து பல்வேறு பூத்துகளில் சென்று பார்த்தபோது மக்கள் எழுச்சியோடு வாக்களிக்கிற நிலையை நேரடியாக கண்டு கொண்டிருக்கிறோம் காலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் லீவ் அதை லைனில் நிற்கிறாங்க காலையிலே ஏழு ஏழரை மணிக்கு லைனில் வந்து நிற்கிறாங்க மக்கள் வந்து அனைவருமே ஒரு எழுப்புணர்ந்து இது ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது அந்த வாக்களிக்கிற பணியை பொறுப்போடு செய்திட வேண்டும் என்ற எண்ணம் பொதுமக்கள் வந்ததன் காரணமாக தான் காலையில் நீ குன்றத்தூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் என்னுடைய வாக்கை நான் செலுத்தியிருக்கிறேன் குரமதமாக இருக்குது எல்லாத்தையும் எல்லாத்தையும் காலையில் இருந்து சில இடத்துல வந்து பொட்டி சரியாக இல்லை கம்ப்ளைண்ட்டு ஒர்க் ஆகலைன்ற மாதிரி இப்போ அதெல்லாம் நான் கிளியர் பண்ணிட்டு இருக்கணும் அதிகாரி சம்மந்தப்பட்ட அதிகாரத்தை தான் சொல்லி எங்கெல்லாம் அந்த பிரச்சனை வருது அதெல்லாம் மேல இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு டிஆர் சொல்லி அந்த பணியில் சரி செய்து கொண்டிருக்கிறோம் அந்த மாவட்டத்தில்